நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கும் தம்பி.
சூப்பர் சூப்பர் ஆடா எப்போது வாங்கிட்டு போறீங்க? நீங்க சூப்பர் ஆடு வாங்குறீங்கன்னா நான் புளியம்போர் ஆடு.
ஆ, பல்லு சேர்ந்துருக்கு, நல்ல ஆடு.
ஆடு பல்லு எப்படி என்ன அதுனா இது பல்லு சேர்ந்து எத்தனை மாசம் செனையா இருக்கும்?
இப்போ ரெண்டரை மாதம் சென்னை.
ரெண்டரை மாசம். எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
அது பதினஞ்சு ரூபா சொன்னாங்க,
பதினஞ்சாயிரம் ரூபாய் சொன்னா. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
பதிமூணுக்கு முடிஞ்சு.
பதிமூணு முடிச்சிருக்கீங்க. பரவாயில்ல. எத்தனை குட்டி? ரெண்டு குட்டி போடுமா மூணு குட்டி போடுமா?
ரெண்டு குட்டி போடும்,
ரெண்டு குட்டி கண்டிப்பா போடும். நல்ல லாபம் எடுக்க முடியும். பால் சேதான ஆடு தான்.
நல்ல ஆடு.
நல்ல புளியம்போர்ல கொடி ஆடு ஒரிஜினல்.
ஆமாம்,
இந்த ஆடு எப்படி சொல்லுங்க? ரெண்டு குட்டி ஆடு.
இது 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 இருபதாயிரம் சொன்னாங்க, ப பதினெட்டுன்னு வாங்கிருக்கு.
மரி ரெண்டு என்ன மாதிரி? பதினெட்டுன்னு வாங்கிட்டு போறீங்க. மரி ரெண்டு என்ன மாதிரி இங்கயா?
ரெண்டு கிடாமரியா.
ரெண்டு கிடாமரி. இது கொடியாடுல கொஞ்சம் கிராஸ்.
ஆமாம், இது வந்து வண்ணார்பேட்டை போகுது.
எந்த ஊர் போகுது? வண்ணாரப்பேட்டை போகுது. எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
வீட்டில் ஒரு நூற்றம்பது ஆடு வச்சிருக்கோம்.
நூத்தி ஐம்பது ஆடு வச்சிருக்கீங்க. ஃபுல்லா கொடியாடு செம்பரி ஆடு தான் வச்சிருக்கீங்க.
நல்ல ஆடுயா ஒரு ஆமாம்.
சரி, ஓகே, நன்றி. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணே. வணக்கண்ணே, நல்லா இருக்கோம்ண்ணே. சொல்லுங்கண்ணே.
நல்லா இருக்கீங்களா? சூப்பர் கொடியாடு, ஒரிஜினல் கொடியாடு தானே இது?
ஆமாண்ணே, ஆமாம், ஒரிஜினல் கொடியாடுண்ணே.
ஒரிஜினல் கொடியாடு. ரெண்டு ஆறு பல்லு.
ஆறு பல்லு தானே.
குறால் தான் உங்களுக்கு.
ஆமாண்ணே, ஆமாம், குறால் தானே.
அப்போ குறால் தான்.
ஒரு ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டிண்ணே.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி கலர் நல்லா சூப்பர் குட்டியா இருக்கண்ணே.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
சரி, ஓகே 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 ஓகேண்ணே. எவ்வளவு விலை சொல்லுதீங்கண்ணே?
ஏன்னா இருபத்தி நாலு ரூபா சொல்கிறோம்ண்ணே.
இருபத்தி நாலாயிரம் ரூபா சொல்றீங்க.
ஆமாண்ணே.
சரி, ஓகே. எது வரை கேள்வி இருக்குண்ணே?
ஏன்னா இருபது ரூபா அனுப்பிச்சு வந்துட்டாங்கண்ணா, மேலே வந்தால் கொடுத்துருவாண்ணே.
இருபது ரூபாய்க்கு அனுசரிச்சு வந்தாங்கண்ணே. இருபது ரூபாய்க்கு மேல வந்தா கொடுத்துடலாம்.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
சரி, நீ எந்த ஊர் வியாபாரிண்ணே?
நம்ம தூத்துக்குடிண்ணே.
தூத்துக்குடி வியாபாரி. ஃபுல்லாவே கொடியாடு தான் வாங்கி கொடுப்பீங்களா?
ஆமாண்ணே.
உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
Six three seven nine one nine one two five three
ம் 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 ஓகேண்ணே. இந்த குட்டி இந்த ஆடு கேட்டாங்கன்னா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாண்ணே.
இருபது மேல வந்தா கொடுத்துட வேண்டியதான்.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
Okay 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 okay. பாட்டிமா வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கோம். எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
அங்க பிராஞ்சேரியில இருந்து வரோம்.
பிராஞ்சூர்ல இருந்து வாரீங்க.
ஆமா ஆமா.
ரெண்டு பேரும் ஒரு போல வந்திருக்கீங்க. உங்க வயசு எத்தனை ஆகுது?
அவருக்கு எண்பது, எனக்கு அறுபத்தி அஞ்சு.
அவங்களுக்கு எண்பது, உங்களுக்கு அறுபத்தஞ்சு ஆகுது. இந்த வயசான காலத்துல ஆடு வளர்க்கல.
ஆமா ஆமா.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஓ, நாலு ஆடு கிடக்கு.
நாலு ஆடு வச்சிருக்கீங்க.
ஆமா,
சரி சரி சரி. இன்னைக்கு ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்கன்னா இது எத்தனை மாசம் குட்டி?
போறோம். இது அஞ்சு மாத குட்டி இருக்கும்.
அஞ்சு மாசம் குட்டியா இருக்கும். பரவாயில்ல, ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்க?
அவங்க பன்னெண்டாயிரம் சொல்லி பதினொன்னுக்கு தான் கொடுத்துருக்கு.
ஆஹ் பதினொன்னு கொடுத்து வாங்கிட்டு போறீங்க.
வாங்கிட்டு போறோம்.
பரவாயில்ல. எத்தனை மாசம் வளர்க்கணும்?
இன்னும் நான் ஆறு மாசம் வளர்க்கணும்.
ஆறு மாசம் வளர்க்கணும். ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் கொடுப்பீங்க.
ஆஹ் குட்டி கொடுக்க வேண்டியது புல்ல அறுத்து போடுவோம்.
மேய்ச்சல் முறையா வீட்டுல புல்ல எடுத்து போடுவியா? புல்ல எடுத்து தான் போடுவீங்க.
ஆமா, வேலை வேலை கிடையாது, இதுதான் பார்க்க முடியுது.
வேற வேலைக்கு போறீங்களா? எப்படி? கிடையாது. இதுதான், இது மட்டும் தான் பாக்கணும். சரிங்க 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 பாட்டிமா.
சரி, வேற என்னமா?
ஆ ஆ நல்ல கொடியாடு வர்க்கம்.
வணக்கம் ஐயா. ஆ
ஆனா கொஞ்சம் ஆடு கொஞ்சம் உடசலா தான் இருக்கு. குட்டி நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
ஆடு பல்லு எப்படி என்ன அதுங்கயா?
பல்லுலாம் இல்லை ஐயா, தேனி பல்லே இல்லை.
பல்லே இல்ல, பல்லே அரைய பல்லு இல்ல.
ஆமாம், வயசான ஆமாம் வயசான ஆடு.
குட்டிக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க. வயசான ஆடுதான். குட்டி ரெண்டு என்ன குட்டிங்கயா?
ரெண்டும் குட்டி போட்டதா.
பொம்மரி தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆடு நம்ம வர்க்கத்தை எடுக்கணும். அந்த ஏம்ல தான் வாங்கிட்டு போறீங்க. ஆடு அடுத்த வருஷம் கொடுக்கதான் முடியும், நம்ம வளர்க்கலாம் முடியாது
அது சேர்ந்தால நிற்குமே அப்படிங்குது.
அப்படிங்கிற வாங்கிட்டு எவ்வளவு முடிச்சுட்டு வாங்கிட்டு போறீங்க?
இப்போ ப பதினஞ்சாயிரம் முடிஞ்சுது இந்த மூணும்.
மூணு சேர்த்து சொன்ன விலை எவ்வளோயா?
சொன்னாலும் இருபது ரூபா.
இருபது ரூபா சொன்னாங்க. பதினஞ்சாயிரம் வாங்கிட்டு போறீங்க. இந்த ஆடு வாங்கிட்டு போனா நமக்கு என்ன லாபம் இருக்கு? நீங்க சம்சாரி வாங்கிட்டு போறீங்க.
இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கே காடு காடாக தான் ரெண்டு வாங்கலாம். ரெண்டு புல்லு கில்லு அறுத்து வச்சு வளர்த்தா நாளைக்கு ஒரு ஆத்திரம் செலவுக்கு ஆகுமே தான்.
ஆ செலவு வேணா வாங்கிட்டு போறேன். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டில் ஒரு ஆடு கிடக்கு.
ஒரு ஆடு தான் இருக்கு. சரி, நீங்க மழை டைம்ல நம்ம எங்கனாலும் மேய்ச்சிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
புல்லுக்கு கிடக்கறனால இப்போ வாங்கிட்டு போறீங்க அப்படித்தானே? சரி சரி. எந்திரு போதீங்க?
தருவேன்.
தருவேன். சரி, ஓகே, நன்றி பிரதர். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க பிரதர்?
ஆ வணக்கண்ணே, நல்லா இருக்கோண்ணே.
எந்த இருந்து வரீங்க பிரதர்?
இங்க ஆயங்குளம்ண்ணே.
ஆயங்குளத்துல இருந்து வாரீங்க. சூப்பர் ரெண்டு குட்டி ஆடுனே.
ஆமா ஆமா, இது ரெண்டுமே பொட்டை மாதிரிண்ணே.
கொடியாட்டுல கிராஸ். ரெண்டு மாதிரி என்ன மாதிரி பிரதர்? ரெண்டுமே பொம்மரி அப்படிதானே? குட்டி நல்லா கொடியாட்டுல விழுந்திருக்கு. ஆடு பல்லு எப்படி இருக்கு?
ஆடு எல்லாம் நல்லா இருக்குண்ணே.
பல்லு எல்லாம் நல்லா இருக்கு. எவ்வளவு விலை சொன்னாங்க பிரதர்?
அவங்க பன்னெண்டு சொன்னாங்கண்ணே.
பன்னெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. நீங்க எவ்வளவு கேட்டீங்க?
நான் பத்து இரநூறு கேட்டேண்ணே.
பத்தாயிரம். ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கு?
பத்து இரநூறு முடிச்சாச்சு.
பத்தாயிரம். ஃபர்ஸ்ட் கேள்வியில ஒரே கேள்வியில முடிச்சிட்டேனே.
ஆமா,
சரி பரவாயில்ல, நல்லா அருமையான ஆடு தான் வாங்கி. வீட்டை எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல நம்ம வீட்டுல பத்து கிடக்குண்ணே.
பத்து. இது கொடியாடு வச்சிருக்கீங்களோ?
இல்ல இல்ல, நம்ம வீட்டுல ஆடு எல்லாமே செம்பரி குட்டி எல்லாம் கிடக்கு.
செம்பரு குட்டி எல்லாமே மிக்சிங்கா வச்சிருக்கீங்க.
ஆமா
சரி பரவாயில்ல, நல்ல ஆடை வாங்கியாச்சு. இந்த கையில இருக்க ஆடு சுத்த கருப்பா செம்பரி குட்டி அப்படிதானே?
ஆமா, செம்பரி குட்டிண்ணே. ஆமா, இது ஒரு மூணு நாலு மாசம் குட்டி இருக்குண்ணே.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்? மூணு நாலு மாசம் குட்டியா இருக்கு. எவ்வளவு விலை சொன்னாங்க?
இது அவங்க ஏழு ரூபா சொன்னாங்க.
ஏழு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
நாலு ஐநூறு
நாலு ஐநூறு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி ஓகே பிரதர். ஆடு வளர்ப்புல லாபம் இருக்கா இல்லைங்களா பிரதர்?
லாபம் இருக்கும்ண்ணே.
லாபம் இருக்கு.
நம்ம பார்க்கணும், அது கண்ணு கருத்துமா பார்த்தோம்னாலே போதும்.
ஆ தடுப்பூசி கிருமி மருந்துலாம் கொடுப்பீங்களா எப்படி?
நம்ம கிருமி மருந்து மட்டும் கொடுப்போம்ண்ணே, தடுப்பூசிலாம் நமக்கு வேணாம்.
கிருமி மருந்து மட்டும், தடுப்பூசி எல்லாம் போட முடியாது. கிருமி டானிக் எதுவும் கொடுப்பீங்களா?
ஆமா, அதான் கிருமி டானிக்கு.
கிருமி டானிக் மட்டும் கொடுப்பீங்க.
ஆமா, அது மட்டுமே போதும்.
அது மட்டும் நீங்க தான் பாய்க்கல ஆடு ஃபுல்லா?
ஆமா, நானு வீட்டுல காலேஜ் போயிட்டேன்னா அம்மா பார்ப்பாங்க.
அம்மா பாப்பாங்க. சரி okay okay, thank you brother.
வணக்கம்.
சூப்பர் கன்னி அப்படிதானே?
ஆமா,
பால் கன்னி ஆடு. இந்த பல்லு எப்படி என்ன அதுங்கயா?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு நாலு பல்லா?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. நரமாசம் சனையா? நரமாசம் சனை. எவ்வளவு விலை சொன்னாங்க?
பத்து ரூபா சொன்னோம்.
பத்தாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஒன்பது ரூபா.
ஒன்பது அறான்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. நல்ல ஆடு. எந்த ஊர் போகுதுங்கய்யா?
ஆ, இங்கே டவுனுக்கு போகுது.
எந்த ஊர் போகுது? டவுன் போகுது. எத்தனை மொத்தம் ஆடு? எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஆடு பத்து ஆடு வைக்கணும்.
பத்து ஆடு. கன்னி தான் வச்சிருக்கீங்களா?
செவலை போகிறது.
கருப்பு இதான் வச்சிருக்கீங்க. சரி ஓகே ஓகே.
வணக்கமே.
நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கணே. நல்ல செங்கன்னி குட்டி அடுத்து நான் பால் இல்லாம செங்கன்னி வாங்கிட்டு போறேன்.
ஆமா,
கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
கிடாமரி
கிட்டா மாதிரி குட்டி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
குட்டி இது ஒரு மூணு மாசம் குட்டியா இருக்கும்.
மூணு மாசம் குட்டியா இருக்கும். கொஞ்ச நாள் மூணு மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே?
ஆமா, சொன்ன விலை ஐயாயிரத்தி ஐநூறு,
சொன்ன விலை எவ்வளவுண்ணே? ஐயாயிரத்தி ஐநூறு. முடிச்ச விலை எவ்வளவு?
நாலாயிரத்தி எண்ணூறு.
நாலாயிரத்தி எண்ணூறு. எத்தனை மாசம் வளர்க்கணும் பிளானு?
ஆறு மாசம் வளர்க்கணும்.
ஆறு மாசம் கண்டிப்பா வளர்க்கணும். வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியோ?
மூணு குட்டி வச்சிருக்கோம்.
மூணு குட்டி வச்சிருக்கேன். வீட்டுல என்ன குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டுல செம்பு இது வெள்ளாட்டம் குட்டி தான்.
வெள்ளாட்டம் குட்டி தான் வச்சிருக்கீங்க. என்ன கைத்தீவனம் கொடுப்பீங்க?
அது கொலை வாழை இலை
ஆ ஆ புண்ணாக்கு எல்லாம் வாங்கி கொடுப்பீங்களா எப்படி?
அது கொடுப்போம்.
அதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. குட்டி நல்லா வளர்ப்பு நல்லா இருக்கும்.
நல்லா வளர்க்கும்.
ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
மாசம் கழிச்சு ஒரு பதினாலு ரூபாய்க்கு போவோம்.
பதினாலு ரூபாய்க்கு போகும். ஒரு மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். சரி ஓகே, நன்றி.
ஆமா, அதான் கணக்கு.
வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
எந்தல இருந்து வரீங்கண்ணே?
நாங்குநேரி.
நாங்குநேரில இருந்து வரீங்க. சுத்தமான கருப்பு கிட்ட அப்படிதானே?
ஆமா,
சரி, என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஓ, கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. ஃபங்க்ஷன் எப்போம்ண்ணே?
சித்திரை மாதம்
இத்தனை மாசம். எத்தனை மாசம் இருக்குண்ணே?
இன்னும் நாலு மாதம் இருக்கு.
நாலு மாசம் இருக்கு. நாலு மாசம் முன்னாடி இப்பவே கிடா வாங்க காரணம் என்னண்ணே?
அது கொஞ்சம் இப்போ வந்து சௌகரியமாக கிடைக்கும்.
சௌரியமா கிடைக்கும். நல்ல ஜம்முன்னு உண்டாக்கிருவீங்க. கிட்டா பெரிய கிடா ஆக்கிருவியா. சரி, விலை எவ்வளவு சொன்னாவ?
பன்னெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க.
பன்னிரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. முடிச்ச விலை எவ்வளோண்ணே?
ஒம்பது ஐநூறுன்னு வாங்கி.
ஒன்பது ஐநூறு வாங்கிட்டு போறீங்க. சரி ஓகே. மன திருப்தி வாங்கியாச்சா?
நல்ல திருப்தியாக இருக்கு.
கிடா வரத்துல எப்படின்னு இருக்கு?
கிடா வரத்து கம்மியாக தான் இருக்கு.
கம்மியா தான் இருக்கு. ரேட்டு பரவாயில்லையா கூடுதல் நினைக்கிறா?
ரேட்டு பரவாயில்ல,
பரவாயில்ல. எவ்வளவு எவ்வளவு மதிக்க இந்த குட்டியை?
ஒரு பத்து ரூபாய்க்கு மதிக்கும்.
பத்து ரூபாய்க்கு மதிக்க. ஐநூறு ரூபாய் கம்மியா தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
சரி ஓகே, நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். வாரம் வாரம் ஆடு வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு ரெண்டு ஆடு வாங்கிருக்கேன் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டு கன்னி, பல் கன்னி ஆடு அப்படிதானே? அந்த ஆடை பத்தி சொல்லுங்க. ஆடு எப்படி, பல்லு எப்படி, என்ன யாது? பல்லு ஆறு பல்லு. என்ன வேலை சொன்னா முடிச்சு வாங்கிருக்கியோ?
இருபத்தி ரெண்டு சொன்னார்.
இருபத்தி ரெண்டு ரெண்டு சேர்த்து ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கியோ?
ஆமாம், ஃபைனலாக பத்தொம்பது.
பத்தொன்பது முடிச்சாச்சு. பரவாயில்லையா, ரேட்டு நீ கொஞ்சம் சௌரியமா எங்கேயாச்சுனே?
பத்தொம்பது.
ஆடு வாங்க முடியாது இந்த சௌரியத்துல. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்க?
ஒரு ஆடு ரெண்டு மாதம் தானே.
அது ரெண்டு மாசம் சனை. இது எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
இது ஜனப்படல படல இல்லை.
சனை சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்களோ? சரி பரவாயில்ல. ஆனா ஆடு கொண்டு சனை ஆக்கிடலாம்.
ஆ ஆ கன்னியாடு நல்லா இருக்குல்ல?
டக்குனு என்ன கண்ணில இறங்கிட்டியே? கன்னியாட்டுல என்ன இறங்கிட்டியே? நல்லா இருக்கானே, வளர்த்து பாப்போமே.
ஆமாம் ஆமாம், கன்னியாடு நல்லா இருக்கு.
இதையும் கொடியாடு நல்லா இருக்குமா, கன்னியாடு நல்லா இருக்குமா? கன்னியாடு நல்லா இருக்கும். பால் சத்தா இருக்குமோ?
ஆமாம்,
இப்போ மொத்தம் எத்தனை உருப்படி சேர்த்திருக்கிய? மொத்தம்
மொத்தம் ப பத்து.
பத்து சேர்த்திருக்கிய. நீ எத்தனை ஆடு வளர்க்கணும் எண்ணத்துல இருக்கிய?
ஆமாம், இன்னொரு நாலு ஆடு கொடுக்கும்.
இன்னும் நாலு ஆடு பிடிக்கணும். வாரம் வாரம் வந்துருக்கீங்களா சந்தைக்கு?
ஆமாம், அந்த உள்ள.
நீ பாட்டி வரலையா? உள்ளது எனக்கு அவ்வளோ?
ஆமாம்.
சரி சரி சரி. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
ரெண்டு செம்பரி குட்டி, கிட்டா கிடாமரியா பொம்மரியாண்ணே?
ஆமாண்ணே.
கிட்டாமரி நாட்டுக்குட்டி, நம்ம ஏரியா குட்டி அப்படித்தானே?
ஆமாண்ணே.
சரி ஓகே.
ஏழு ரூபாண்ணே.
ஏழு ரூபா கழுத்துல வாங்கிட்டு போய் என்ன பிளான்?
ஆமாம்.
எத்தனை மாசம் வளர்க்கணும் என்ன?
ஒரு ஒரு வருஷம் கிடையாது.
ஒரு வருஷத்துல கிடாயா வளர்க்கணும்னு ஒரு பிளான்ல வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம். ஆ, வேண்டிய பத்தாயிரம் சொன்னாங்க.
எவ்வளவு விலை சொன்ன விலை எவ்வளோண்ணே? பத்தாயிரம் ரூபாய் சொன்னாங்க. முடிச்ச விலை எவ்வளோ?
ஏழு ரூபா.
ஏழு ரூபா கருத்துல முடிச்சிருக்கீங்க. என்னென்ன தீவனம் கொடுப்பீங்க?
ஆமாம்.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
எட்டு வீடு இருக்கு.
வீட்டுல எட்டு குட்டி. இதே மாதிரி குட்டி தான்.
ஆமாம்.
பொட்டு தான் எல்லாரும் விரும்புவாங்க. இது விரும்பி என்ன காரணம்?
இது நாட்டு வீட்டு தான் கடை கறி இருக்கும்.
நல்ல ஜம்முன்னு உடம்பு நல்ல கப்புன்னு ஏற அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
என்ன கை தீவனம் கொடுப்பீங்க?
சோளாத்து இந்த புல்லு
ம் வேற புண்ணாக்கு தவிடலாம் கொடுக்க முடியல.
அதெல்லாம் இல்லை, போதும்.
அதெல்லாம் உள்ள கொடுத்தாலே போதும், ஜம்முன்னு வளர்ந்துரும்.
ஆமாம்.
சரி ஓகே ஓகே, நன்றி நன்றி. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
ஆனா சூப்பர் கொடியாட்டு கிடா அப்படிதானே?
ஆமாண்ணா.
கொடியாட்டு கிடா எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது ஈனி இப்போ ஒரு இருபது நாள் குட்டிண்ணே.
இருபது நாள் குட்டியா இருக்கணும். ஜம்முன்னு வளர்த்துக்கணும். ஆடு நல்லா தாயார் நல்லா சூப்பர் ஆடு போலுக்கண்ணே.
ஆமாண்ணா.
சரி எவ்வளவு விலை சொல்லுங்கண்ணே?
இது வந்து நான் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு பிடிச்சிருக்கேண்ணே.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
எவ்வளவுனா கொடுப்பீங்க? அது
இது ஒரு இரநூறுவா கிடைக்கிற மாதிரி இருந்தால் கொடுத்துடலாம்.
மூவாயிரம் கொடுத்துடலாண்ணே.
ஆமாம்
குட்டி பார்க்க நல்லா தோரணையா இருக்குண்ணே.
ஆமாம். குட்டி நல்லா வளர்ப்பு குட்டி தான், வளர்ப்புக்கு ஏற்ற.
வளர்ப்பு குட்டி நல்லா காலுக்குண்ணே எல்லாமே சூப்பரா இருக்கு.
ஆமாம்.
ஒரு சம்சாரி வாங்கிட்டு போற அவங்களுக்கு என்னென்ன பிரயோஜனம் சொல்லுங்கண்ணே.
இது ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் வளர்த்தாங்கன்னா இது ஒரு நல்ல ரேட்டுக்கு ஒரு பத்து ரூபா வரைக்கும் விற்கலாம்.
நாலு மாசத்துல பத்து ரூபா வரைக்கும் விற்கலாம்ண்ணா.
பத்து ரூபா வரைக்கும்.
என்னென்ன தீவனம் கொடுக்கணும்ண்ணே?
இது நம்ம வேப்பங்குளம் கட்டினாலும் திங்கும், வேறு அவத்தி குலை அவத்திக்கீரை திங்கும்.
ஆ ம்
புல் புல் வந்து அவ்வளோ திங்காது. வேப்பங்குளம் அவத்தி குலை இந்த மாதிரி கீரைகள் கட்டலாம்.
ம் கெட்டா நல்லா குட்டி ஜா ஆ
நவதானியம் வைக்கலாம். வேப்ப முன்ன இந்த தவிடு வைக்கலாம்.
ம் இதில் வச்சாலே ஜம்முன்னு குட்டி ஜம்முன்னு வளரும்ண்ணே.
நல்ல இதாக வரும்.
ஓகே ஓகே ஓகே, தேங்க்யூண்ணே தேங்க்யூண்ணே. அண்ணா வணக்கண்ணே.
ஆ வணக்கம்ண்ணா. வணக்கம்.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ஆழ்வார் திருநகரி.
ஆழ்வார் திருநகரி. நம்ம நாட்டுக்குட்டி, சுத்தமான நாட்டு நம்ம ஏரியா குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாண்ணா. ஆமாம் ஆமாம்.
எத்தனை நாள் குட்டியா இருக்கும்? எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது பத்து இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் இருக்கும்.
இருபத்தஞ்சு நாள் குட்டியா தான் இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம்.
நாட்டுக்குட்டியை வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க அந்த குட்டியை?
இது சும்மா வீட்டில் மாடு கிடக்கு, அந்த பாலைகளும் கொடுத்து வளர்த்துக்கலாம்.
பால் பால் கொடுத்து வளர்க்கலாம்னு வாங்கிட்டு போறீங்கன்னா, பால் கொடுத்து வளர்த்தா இது வளர்க்க முடியுமாண்ணே நம்மளால?
ஆமாம் ஆமாம். அதெல்லாம் வளர்த்துடலாம்.
அதெல்லாம் வளர்த்துலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
இதுக்கு முன்னாடி நிறைய நிறைய வளர்த்துருக்க வீட்டில் கிடக்கு.
ஏன்னா இந்த நிறைய குட்டி வளர்த்துருக்கீங்களோ, கழிச்சல் இந்த மாதிரிலாம் ஒன்றும் வராதா?
ஆமாம் ஆமாம். அதெல்லாம் வராது.
அது கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீனே?
அது எல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் ஒன்றும் செய்யாது.
ஒண்ணுமே செய்யாது. பால் வந்து நம்ம காய்க்காம கொடுக்கணுமா காய்ச்சி கொடுக்கணுமாண்ணே?
நம்ம வீட்டில் காய்ச்சும் கொடுக்காங்க, சிலவங்க காய்க்காமலும் கொடுக்காங்க.
நீங்க எப்படி குடிக்கிய?
நாங்கள் கலந்த பால் தான் கொடுப்போம்.
திறந்த உடனே அப்படியே கொடுத்துருவேண்ணே.
ஆமாம், லேசு தண்ணி ஊற்றி கொடுப்போம்.
தண்ணி தண்ணி ஊத்தணுமா? கண்டிப்பா
லேசு தண்ணி ஊற்றி கொடுத்தா கொஞ்சம் செமிக்கும்.
செமிக்கும். தண்ணி ஊத்து.
சில பால் வந்து திக்கா இருக்கும் பார்த்தீங்களா, அதனால கூட சில இது வயிற்றால போகும் செமிக்காம.
ஆ வயித்தால. ஓகே ஓகே ஓகே. கொஞ்சம் தண்ணி சேர்த்தேன்னா ஒண்ணுமே செய்யாது, அது பாட்டுல இருக்கும்.
ஒண்ணுமே செய்யாது. போக போக பழகிட்டுனா கொஞ்சம் தண்ணியை குறைச்சிட வேண்டியதான்.
குறைச்சிட வேண்டியதான்.
ஆமாம், கரெக்டாக ஒரு அஞ்சு ஆறு மாதம் மட்டும் வளர்க்க வேண்டியதான்.
கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீண்ணே பிளானு? ஆறு மாசம். ஆறு மாசத்துக்கு அப்புறம் கொடுத்துருவீண்ணே.
ஆமாம் சரி.
வேகன விலை எவ்வளோண்ணே?
வேங்கினாலும் ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா. ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போனேன்?
ஆறு மாதம் கழிச்சு ஒரு அஞ்சு ஆறு ரூபாய்க்கு போல விற்கும்.
ஆறு ரூபாய்க்குள்ள கண்டிப்பா அங்க தான் கொடுப்பீங்க.
கண்டிப்பா விற்கும். எங்க விற்காட்டாலும் நம்ம ஊர்லயும் வித்துரும்.
கண்டிப்பா விற்கும். நம்ம ஊர்ல அவங்க யாரும் கேட்டாலும் கொடுத்துருவீங்க.
ஆ கொடுத்துடலாம்.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியோ?
வீட்டுல ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு குட்டி போல கிடக்கு.
இதே மாதிரி குட்டி கிடக்கு
கிடக்கு கிடக்கு. நான் வளர்த்துருக்கேன். இதே மாதிரி குட்டி கிடக்கு.
கிடக்கு.
ஆமா சரி சரி.
சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி ஐயா. வணக்கம்.
வணக்கம். குட்டி எட்டாயிரம் ஜோடி.
ஜோடி எட்டாயிரம் சொல்றீங்க.
ஆமா ஆமா.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
கெங்க விட்டான் வியாபாரி.
கங்கை கொண்டான். இந்த குட்டியை பத்தி சொல்லுங்க.
ஆமா.
குட்டி எத்தனை மாசம் குட்டியா இருக்கு, என்ன யாது?
குட்டி ரெண்டு மாசம் குட்டி.
ஆ, ரெண்டு மாசம்.
ரெண்டு மாசம்.
பால் கொடுக்கணுமா வேண்டாமா?
பால் வேண்டாம், புல்லு இது அவத்திக்கிறதுங்க.
அவங்க தீரதுங்க ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஆமா ஆமா.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
இப்ப ஏழு ரூபா விட்டுறலாம்.
ஏழு ரூபா விட்டுறலாம். மூணு ஐநூறு ரூபா கூட கொடுத்துடலானே.
ஆமா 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 ஆமா.
குட்டி தரமா இருக்கிறேன். குட்டி நல்லா பெரிய கிடா வருமா?
சூப்பர் முரட்டு கிடாய் வரும்.
முரட்டு கிடாய வரும்.
பெருநாள் பெருநாளுக்கு ஒரு கிடாய் இருபது ரூபாய்க்கு விற்கலாம்.
சரி, இருபது ரூபாய்க்கு மேலே விற்கலாம்.
ஆ விற்கலாம்.
சரிங்க, நன்றி நன்றி நன்றி. நல்ல நம்ம ஏரியா நாட்டுக்குட்டி அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது ஒரு மாசம் வரும்.
ஒரு மாசம் குட்டியா இருக்கும். எவ்வளவு விலை சொல்றீங்க?
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
எவ்வளவுனா விடுவீங்க?
ஆயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
ஆயிரம். எது வரை கேள்வி இருக்கு?
கேள்வி ஐநூறுரூவா தரேன்.
ஐநூறு ரூபாய்க்கு தான் கேள்வி. சரி, ஓகே ஓகே ஓகே.